ஒரு கணக்கெடுப்பு ஏன் நடத்தக்கூடாது, ஏன் நடத்த நீங்க மறுக்கிறீர்கள், ஏன் தடுக்கிறீங்க? ஏன்னா திமுக அப்படித்தான், திமுக அப்படித்தான். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் முன்னேறக்கூடாதுன்னு தெளிவா இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது கொஞ்சம் முன்னேற்றம்னா ரெண்டு பேரோட சண்டையை மூட்டி விடுவோம். அதுல PhD படிச்சு வச்சிருக்கான். இங்கே எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். திமுக இஸ்லாமியர்களை வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது, வேற எதுக்கும் கிடையாது, வேற எதுக்கும் கிடையாது. Muslims are vote bank for DMK, அவ்வளவுதான். தேர்தல் வந்ததுன்னா அப்புறம் தான் அங்கே போய் போட்டுக்கிட்டு போய் சாப்பிடுவாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு. இப்போ சொன்னாங்கல்ல, ஹஜ்ஜுக்கு ஒரு இல்லம், ஒரு என்ன வச்சு போற பண்ண போறீங்க அதில்? இந்த கணக்கெடுப்பின்படி இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு காரணம் எங்களுடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அதற்கு காரணம். போராட்டம் செய்ததனால்தான் கலைஞர் அவர்களை அன்று கலைஞர் ஆட்சியிலே வற்புறுத்தி செஞ்சதால் தான் அன்னைக்கு கொடுத்தார் கணக்கெடுப்பு. அந்த இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு. இப்போ இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு காட்டா 7 பிரிவுகள் இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள். ஷியா, சுன்னி, லப்பை, போரா அப்படிலாம் இருக்காங்க. 7 பிரிவுகள் இருக்காங்க. அந்த 7 பிரிவுகளில் 3.5% யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும்? அதனால தான் கணக்கெடுப்பு வேண்டும். எதுக்கு ஏன் பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்? உங்களுக்கு என்ன பயம்? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? எம்எல்ஏ சீட்டு எல்லாம் ஜாதி வச்சு தான் கொடுக்குறீங்க, எம்பி சீட்டு ஜாதி வச்சு தான் கொடுக்குறீங்க, பஞ்சாயத்து தலைவர் ஜாதி வச்சு தான் கொடுக்குறீங்க, ஏன் உங்க கட்சி மாவட்ட செயலாளர் ஜாதி வச்சு தான் கொடுக்குறீங்க, ஜாதி வச்சு தான் கலவரமே பண்றீங்க நீங்க ஆட்சிக்கு வரணும்னு. அப்புறம் எதுக்கியா ஏன் இந்த ஜாதி கணக்கெடுப்பு ஏன் நடத்த மாட்டேங்குது? இது ஜாதி கணக்கெடுப்பு மட்டும் கிடையாது, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது ஜாதி பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முன்னேற்ற பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி பிரச்சனை, social justice problem of Tamil Nadu. ஆனா நிச்சயமா வரலாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மன்னிக்காது. நிச்சயமா வரலாறு உங்களை மன்னிக்காது. உங்களிடம் அதிகாரம் இருந்தும், எல்லாம் சட்டம் எல்லாம் இருந்தும் என்கிட்ட இல்லை இல்லைன்னு ஒரு பொய் சொல்ற முதலமைச்சர் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளோ பார்த்தது, எவ்வளோ செய்யலாம், எவ்வளோ முன்னேற்றம் கொண்டு வரலாம், எவ்வளோ மக்களுக்கு முன்னேற்றம் கொண்டு வரலாம். இது ஏதோ ஒரு வன்னியர் பிரச்சனை, இது ஒரு ஜாதிக்காக மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே முன்னேற வேண்டும், வேகமாக முன்னேற வேண்டும். சமூக நீதினா என்ன? சமூகத்தில் பின்தங்கி இருக்கிற சமுதாயம் முன்னேறிய சமுதாயங்களுக்கு நிகராக வாழ வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதற்கு நமக்கு என்னென்ன டேட்டா வேணும், எல்லா டேட்டா எல்லாமே வேணும். அதை வைத்துத்தானே நம்ம திட்டங்கள் வகுக்க முடியும். ஆனா இங்க இந்த எலைட் பார் திறக்கலாமா?
எங்க திறக்கலாம்? அது காலேஜ் பக்கத்தில் திறந்தா தான் நிறைய குடிப்பாங்க. இல்லை அந்த டெட்ரா பேக்கில் ஊற்றலாமா? பாட்டில் வேணாம், டெட்ரா பேக்லாம் பசங்க உள்ள சொறி வச்சுப்பாங்க. இப்போ பாட்டில் சொருனா உடையுது பாட்டில். இதெல்லாம் சிந்திக்கிறீங்களே ஸ்டாலின் அவர்களே. இந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, வேலைக்கு போகிறதுக்கு, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லையா? தமிழ்நாட்டில் சட்டமும் இல்லை, ஒழுங்கும் இல்லை, பெண்கள் பாதுகாப்பு இல்லை. 4 வயசு குழந்தை, 80 வயசு பாட்டி, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. என்ன காரணம்? ஒரு பக்கம் மது உங்க அப்பா திறந்து விட்டுட்டார், இன்னொரு பக்கம் கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின், என்னென்ன போதை அமெரிக்காவில் இருக்கிறதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் மூல முடுக்குல கிடைக்குது, கிராமத்தில் கிடைக்குது, பள்ளிக்கூடம் வாசல்ல, கல்லூரி வாசல்ல கிடைக்குது. எனக்கு பயமா இருக்கு. இந்த அடுத்த தலைமுறைகளை நினைச்சாலே பயமா இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும், சுய தொழில் செய்யணும், இல்லை வேலையில் சுயமரியாதையுடன் வாழணும். லிவிங் வித் செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதையோடு வாழ வேண்டும். சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினா போதாது, சுயமரியாதையோட வாழணும். திருமாவளவன் அவர்களை நான் கேட்கிறேன், ஏன் என்ன சாதிவாரி சர்வே எடுத்தால் அதிகமாக பயன்பெறுவது யாருனால் பட்டியலின மக்கள் தான். ஆனாலும் ஏன் நீங்க வாயை திறக்க மாட்டீங்க? ஏன் ஒரு போராட்டம்? என்ன பிரச்சனை? தேர்தல் தானா, தேர்தல் தானா, தேர்தல் தானா? அதான் எல்லாமே.